Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்மள எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க, நான் ரிங் அப்ளிகேஷன்ல லோன் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இதை பத்தி விடி தமிழ்லையும் பேசியிருக்கேன், நம்மளுடைய லோன் ஆப் தமிழ்லையும் பேசியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லோன் இந்த தடவை அதிசயமா எனக்கு லோன் அமௌண்ட் கம்மி தான், ஆனால் வட்டி கம்மியாக வந்துட்டு லோன் கொடுத்துருக்காங்க அப்படின்றதான் ஆச்சரியமான ஒரு விஷயம். இப்படி ஒரு கட்டமைப்பு போயிட்டு இருக்க பட்சத்துல எனக்கு ஒரு மெசேஜ் வருது. அது ஆஃபர் மெசேஜ் அப்படின்றதெல்லாம் கிடையாது, இல்லை ரீபேமெண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி மெசேஜ் கிடையாதுங்க. அந்த மெசேஜ் டிஃப்ரெண்டா இருக்கு. எதுக்காக இத்தனை நாள் அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்ல மட்டும் காமிச்சிட்டு இருந்த ஒரு விஷயத்த எல்லாருக்கும் வாட்ஸ்அப் மூலியமா அனுப்புறாங்க அப்படின்றது தெரியல. ஈவன் இது மெயில் வந்திருக்கா என்னன்னு தெரியல, நான் மெயில் செக் பண்ணல. ஸோ நீங்க மெயில் வந்திருந்ததுன்னா கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, மெயிலை போய் படிச்சு பார்த்துட்டு தயவு செஞ்சு அதுல வரக்கூடிய எந்த லிங்க்கையும் கிளிக் பண்ணிடாதீங்க. சரி, ஓகே. அதாவது இது போல வந்துட்டு எனக்கு வந்திருக்கு. இதை பார்த்த உடனே ஒய் this message அப்படின்னு நான் யோசிச்சேன். சரி, ஓகே, ஓ இந்த ரீசனுக்காக தான் இதெல்லாம் வந்திருக்கு அப்படின்றத படிச்ச பிறகு நான் வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்றது பண்ணிக்கிட்டேன். அதை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்றது தான். ஸோ இந்த மெசேஜ் ஏன் வருது, எதுக்காக வருது, இது எந்த வகையில் நமக்கு உதவிகரமாக இருக்கு அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப தெள்ள தெளிவாக பார்க்க போறோங்க. அதுலேயும் குறிப்பாக நீங்கள் நம்மளுடைய வீடி தமிழ் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் ஒரு சப்ஸ்கிரைபரை மீட் பண்ணேன். அதை மீட் பண்ணும்பொழுது நான் ஹெல்மெட்டை பற்றி பேசக்கூடிய ஒரு விஷயம் வந்துச்சு. அப்போ வந்துட்டு சொல்லியிருந்தார், இந்த ஹெல்மெட் தான் நான் யூஸ் பண்ணுறேன், ஏன்னா சேஃப்டி முக்கியம் இல்லைங்களா, கப்பு முக்கியம் பிகில அப்படின்ற மாதிரி நம்மளுடைய சேஃப்டி அப்படின்றது முக்கியம். ஸோ எப்பவுமே ஒரு ஹெல்மெட், ஏன்னா எல்லாருக்கிட்டையும் பைக் இருக்குங்க, ஹெல்மெட் பழைய ஹெல்மெட்டு ஏதோ கடமைக்காக வடசட்டி மாதிரி ஹெல்மெட்டை போட்டு போவீங்க, ஓகே தான் அவங்களுடைய வறுமை அப்படின்றது. ஒருவேளை விபத்து ஏற்பட்டுச்சுன்னா அதுல பெரிய ஆக்சிடென்ட், பெரிய ப்ராப்ளம் நடக்கும் பொழுது நம்ம ஒன்றும் இன்சூரன்ஸ்லாம் பண்ணியிருக்க மாட்டோம். அப்போ காசை கடனெல்லாம் வாங்கி அங்கே போடுறதுக்கு பதிலா இருக்கிற காசை வச்சு ஒரு ஆயிரத்தி நூறுரூவா செலவு பண்ணி இந்த மாதிரி ஐஎஸ்ஐ சியில் இருக்கக்கூடிய ஒரு ஹெல்மெட்டை வாங்குனீங்கன்னா பெட்டர், லைஃபும் சேவாக இருக்கும், ஹெல்மெட்டும் நல்லாவே பக்காவாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. ரெண்டரை வருஷம் ரெண்டு வருஷம் ஹெல்மெட் அப்படின்னு நினைக்கிறேன். ஆ ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். தேவைன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ளதா இனி நான் வாங்கக்கூடிய பொருள் நம்மளுடைய பாதுகாக்கும் பாதுகாப்பு இருக்கக்கூடிய பொருளை நான் ரிவ்யூ போடுவேன். உங்களுக்கு தேவைன்னா அதெல்லாம் பை பண்ணிக்கோங்க. இது இந்த மாதிரி எனக்கு நான் யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்களை கீழே லிங்காக கொடுத்துருக்குறேன், உங்களுக்கு தேவைன்னா அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. சரி, ஓகே. இப்போ அந்த மெசேஜ் என்னன்றதை பார்த்துடலாம். அந்த மெசேஜில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, we want to ensure your safety from fraud அப்படின்றத வந்துட்டு இதில் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளுடைய சேஃப்டி வந்துட்டு பார்க்குறாங்க போல, அதாவது இந்த ஃப்ராட் இருந்து உங்களுடைய சேஃப்டி எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அதே போல Ring employee Ring employee employees will never call WhatsApp. அதாவது கால் பண்றது வாட்ஸ்அப் பண்றது இது எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இஎம்ஐ பேமெண்ட் கொடுங்கன்னு வந்து இந்த மாதிரி கால் வாட்ஸ்அப் பண்ணி கேட்க மாட்டாங்களாம். ஸோ மொபைல் நம்பருக்கு டென் டிஜிட்டல் மொபைல் நம்பருக்கு ஃப்ரம் கால் அப்படின்ற மாதிரி. அதாவது எனக்கு தெரிஞ்சு இந்த டென் டிஜிட்டல் மொபைல் நம்பர் வந்து அவங்களுடைய பர்சனல் மொபைல்ல இருந்து கால் பண்ண மாட்டாங்க, கஸ்டமர் கேர்லேருந்து கால் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு குறிப்பிட்றாங்க.
அது மட்டும் இல்லாம இது போன்ற விஷயங்கள் நீங்க வந்துட்டு do not pay your E M I to fraudsters, அதாவது நீங்க வேற ஏதாவது பேங்கை யூஸ் பண்ணி வேற ஏதாவது விஷயங்கள் நீங்க பேமெண்ட் பண்றது, யூபிஐ பேமெண்ட் பண்றது, ஐடி கார்டு ஐடி மூலியமா யூபிஐ ஐடி மூலியமா பேமெண்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது. ஷேர் வாட்ஸ்அப் மூலியமா நீங்க இது எதுவுமே வந்து ஷேர் பண்ணக்கூடாது. வாட்ஸ்அப் மெசேஜ், கால் இது எதுவுமே வந்து நீங்க ஷேர் பண்ணக்கூடாது. ஸோ ரிங் அப்ளிகேஷன் அப்படின்ற ஒரு ஆப்புக்குள்ள மட்டும்தான் நீங்க போயிட்டு பணம் அப்படின்றத செலுத்தணும் அப்படின்றத வந்துட்டு ஒரு விழிப்புணர்வா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம், வரவேற்கத்தக்க விஷயம். அண்ட் அதே போல உங்களுடைய பர்சனல் மெயில் ஐடிக்கு எங்களுடைய அஃபிஷியல் இல்லாத ஒரு ஏதாவது ஒரு மெயில் ஐடியில இருந்து மெசேஜ் வருதா அதை எதையும் ஓப்பன் பண்ணாதீங்க, அதை எதையும் கிளிக் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்களுடைய customer care mail I D it's not from the our official email I D அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது கஸ்டமர் கேர் அஃபிஷியல் இந்த மாதிரி வந்துட்டு குழப்பிக்காதீங்க. எங்க பேர்ல ஏதாவது ஒரு மெயில் வருது அப்படின்னா தயவு செஞ்சு அதில் போய் நீங்க கிளிக் பண்றது, அதன் மூலியமா ஓடிபி ஷேர் பண்றது, இல்ல பேமெண்ட் லிங்கை தொடர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அண்ட் அதே போல நீங்க ஓடிபி பின் இந்த டீட்டெயில் நெட் பேங்கிங் நீங்க லாகின் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நாங்க எந்த காரணத்தை கொண்டு கேட்கவே மாட்டோம் அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவா இதுல குறிப்பிட்டிருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த ஃப்ராட் இதெல்லாம் நடந்துருச்சுன்னா ஸோ ரிப்போர்ட் ஃப்ராட் இமெயில், அதாவது வந்துட்டு care at pay with Ring dot com அப்படின்றதுக்கு நீங்க மெயில் பண்ணலாம். அல்லது வந்துட்டு zero eight zero double four seven four five double eight zero இந்த நம்பர் வந்துட்டு நீங்க இதை பத்தி நீங்க மெசேஜ் பண்ணலாம், கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. If no longer இந்த மாதிரி உங்களுக்கு மெசேஜ் எதுவுமே வேணாம்னா இந்த இடத்துல ஸ்டாப் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இது நீங்க கொடுத்துட்டீங்கன்னா எங்களுடைய அஃபிஷியல் வந்து உங்களுக்கு இது போன்ற மெசேஜ் கூட வராது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லா பேங்க் ஃபைனான்ஸுமே நமக்கு தொடர்ந்து இது போல மெயில் மெசேஜ் இந்த மாதிரி அனுப்புவாங்க. எனக்கு வந்துட்டு தொடர்ந்து கேவிபில இருந்து வந்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் எஸ்பிஐல கூட வந்து வந்து சில எஸ்பிஐல வந்தது கிடையாது, கேவிபியில மட்டும் எனக்கு வந்து நிறைய டைம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஐடிஎஃப்சில இருந்து வந்திருக்குது. அப்புறமேட்டுக்கு நமக்கு இண்டஸ்இண்ட் பேங்க் இருக்கு பார்த்தீங்கன்னா அதுல இருந்து கூட எனக்கு வந்திருக்கு. இது போன்ற பேங்க்ல இருந்து எனக்கு மெசேஜ் அப்படின்றது வந்துகிட்டே இருக்கும். இது போல நாங்க ஓடிபி கேட்க மாட்டோம், நீங்க தயவு செஞ்சு எனக்கு கொடுக்காதீங்க, எங்க பேரை சொல்லி யாரு கேட்டாலும் கொடுக்காதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த ஸோ தொடர்ந்து அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ நான் ஏடிஎம் கார்டை பத்தி ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன் நான். அந்த ஏடிஎம் கார்டெலாம் நான் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பேன். அந்த ஏடிஎம் கார்டு நான் அப்ளை பண்ணல, அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. அது வேற, இப்போ வேற அதுல இன்னும் நான் வந்துட்டு பின் நம்பர் வெரிஃபிகேஷன் பண்ணாமல் வச்சிருக்கிறேன், அது வேற விஷயம். அது ஏன்றதை அது தனியாக ஒரு வீடியோ பண்றேன். அதுலயும் ஒரு கட்டமைப்பு ஒரு சிக்கல் அப்படின்றது இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். இந்த மாதிரி வந்துட்டு அதுல இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது போயிட்டு இருக்கு. அதை நான் வந்து அப்டேட் பண்ணிட்டு சொல்றேன் நான். ஓகே, அதுலயே இவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நாங்க உங்களுடைய டீட்டெயில் கேட்க மாட்டோம், பர்சனல் டீட்டெயில், ஓடிபி அந்த கொடுங்க இதை கொடுங்க அப்படின்ற மாதிரி நாங்க கேட்க மாட்டோம். எங்களுடைய தரப்புல இருந்து உங்களுடைய ஐடி கார்டு கொடுங்க, பேன் கார்டு கொடுங்க, உங்களுடைய அதாவது லோன் கட்டமைப்புக்கு நேரில் தான் போகணும். ஸோ வந்துட்டு அப்ளிகேஷன் அவங்களுடைய ஆப் அஃபிஷியல் மூலியமா இதெல்லாம் மேபி கேட்கலாம், நெட் பேங்கிங் லாகின் பண்ணுங்க அந்த மாதிரி கேட்கலாம். ஆனால் தனியாக கால் பண்ணி நாங்கள் இந்த மாதிரி கேட்க மாட்டோம். எங்க பேரை சொல்லி யாராவது உங்களுக்கு கால் பண்ணி கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு ஒத்துக்காதீங்க. அஃபிஷியல்ல இருந்து வந்தால் மட்டும் அதை வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆப்ல மட்டும் கம்யூனிகேஷன் பண்ணுங்க. எங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்ல மட்டும் கம்யூனிகேஷன் பண்ணுங்க. நீங்க எந்த தேர்ட் பார்ட்டி சைட்ல இருந்து நீங்க அதை வந்துட்டு ஆக்சஸ் பண்ணாதீங்க. அதுக்குள்ள போயிட்டு நீங்க டீட்டெயில் அப்படின்றது கொடுக்காதீங்க. Because இதெல்லாம் க்ளோன் பண்றது கூட வாய்ப்புகள் இருக்கு. இப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான மெசேஜ் அப்படின்றது வந்துகிட்டே இருக்கும். Because இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஏங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம கார்டுகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த கார்டுகள், அதாவது அமேசான், அந்த அமேசான் கார்டுகள் ஆப்ல ஸோ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அதை மாதிரியே ஒரு க்ளோன் பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ளிப்கார்ட் அதை மாதிரியே வந்துட்டு க்ளோன் பண்ணியிருக்காங்க. இப்படி க்ளோன் பண்ணி அதில் போய்ட்டு கஸ்டமர் டீட்டெயிலு அந்த மற்ற பேமெண்ட் விஷயம் அப்படின்றதெல்லாம் கொடுக்குறாங்க. அதை வச்சு மக்கள்கிட்ட இருந்து பணம் அப்படின்றத எடுத்துக்கிறாங்க. அதனாலதான் இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லி இவங்க வந்துட்டு இது போன்ற விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்கன்னா அதை ஷேர் பண்றாங்க. இது ஒரு பாதுகாப்பு கருதி வரக்கூடிய ஒரு மெசேஜ் தான். இந்த மெசேஜை நம்ம வந்து டோட்டலாக என்ன பண்றோம்னா, இவனுக்கு வேற வேலை இல்லை, தள்ளி விடு, போய் ஸ்டேட்டஸை பாருங்க, போய் யாரோ ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்க நம்ம சொந்தக்காரங்க யாரோ அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்றோம்னா அப்படி போயிடுறோம். ஸோ அவேர்னஸ்னாலே நம்ம இக்னோர் பண்றோம். அது ஏன்னு தான் தெரியல. ஆனால் பிரச்சனை வந்த உடனே பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் தான் தேடி வராங்க. பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே ஒரு அவேர்னஸ், ஒரு முக்கியமான விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத வந்துட்டு யாரும் நினைக்க மாட்டேன்றாங்க. ஸோ அதுதான் வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒரு செய்யுங்க இருக்கு, அதாவது கண் கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் எதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம போய் ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிறோம், அதுக்கப்புறம் இதை புரிஞ்சு அதுவே ஆட்டோமேட்டிக்கா புரிய வச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம இது தெரிஞ்சு அதுவே தெரிய வச்சிரும். இது எல்லாமே அதுவே நடத்திடும். அதனாலதான் சொல்றேன், அது மறுபடியும் ரெக்கார்ட் பண்ண முடியாது. ஒரு இப்படி பேக்ல போயிட்டு இப்போ நீங்க தெரிஞ்ச விஷயத்தை வச்சு அதை சரி பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இனி வராம வேணா அதை சரி பண்ணிக்கலாம். ஸோ தயவு செஞ்சு அவேர்னஸ் வீடியோவை மற்ற எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. ஒரு வீடியோலாம் போடுறாங்க, காமெடி பண்ணிட்டு போடுறாங்க. காமெடின்ற பேர்ல நிறைய விஷயங்கள் போடுறாங்க. ஏன்னா இப்போ இந்த திவாகர், வாட்டர் மில்லனு இவங்கெல்லாம் போடுறது இதெல்லாம் ட்ரெண்டிங் ஆகுது. நம்ம ஒரு அவேர்னஸை பத்தி மாங்கு மாங்குன்னு கத்தின்னு இருக்கிறோம், இது ட்ரெண்டிங் ஆக மாட்டேங்குது. மக்களுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி லூஸாக இருந்தால் தான் பிடிக்குமா என்னன்னு தெரியல. ஓகே, ஜோக்ஸ் அப்பார்ட், இதை ஒன்று சொல்லிடு, ஜோக்ஸ் அப்பார்ட் ஜோக்ஸ் அப்பார்ட்னு சொல்லிட்டு அப்படின்றீங்களா? ஓகேங்க, இருந்தாலும் வருத்தம் அளிக்குது இல்லை. நம்ம ஒரு நல்ல விஷயம் பேசுகிறோம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் I hope நல்ல விஷயம் அப்படின்றது ரீச் ஆகும், பட் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்றதான் என்னுடைய வந்துட்டு புரிதல். ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.